உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தொடக்கம் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட மாட்டாதென கல்வி அமைச்சு தெரிவிக்கின்றது. அமெரிக்காவின் தெற்கு கரோலினா மாநிலத்தின் சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் அடிக்கடி பொருட்கள் திருட்டு போய் வந்தன. திருடனை கண்டுபிடிப்பதற்காக கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை ஊழியர்கள் ஆய்வு செய்ய திருடன் ஒரு நாய் என்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த நாயை அமெரிக்க போலீசார் கைது செய்துள்ளனர். தெற்கு ஜெர்மனியில் உள்ள டியட்ராம்செல் என்ற சிறிய நகரம் அடால்ஃப் ஹிட்லருக்கு வழங்கியிருந்த கௌரவ குடியுரிமையை ரத்து செய்துள்ளது. ஹிட்லருக்கும் அவரை அரச தலைவராக நியமித்த பால் வான் ஹைண்டன்பர்க்கிற்கும் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நகரம் கௌரவ குடியுரிமை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் சபையின் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுக்கான வாழ்நாள் சாதனையாளருக்கான சி கே நாயுடு விருதை இந்திய ஆல்ரவுண்டர் ஜாம்பவான் கபில் தேவ் பெறுகிறார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் இந்த விருதை சுனில் கவாஸ்கர் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதல் ஒருநாள் போட்டி சார்ஜாவில் நேற்று பகலிரவு ஆட்டமாக இடம்பெற்றது. இந்த போட்டியில் பதினோரு ஓட்டங்களால் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெற்று வருகிறது. பிப்ரவரி மாதத்தில் இந்தியாவில் திரைப்பட நடிகர்கள் பங்கேற்கும் நட்சத்திர கிரிக்கெட் போட்டி நடக்கிறது. இதில் தமிழ் நடிகர்களின் சென்னை ரைனோஸ் அணியின் விளம்பர தூதுவராக நடிகை த்ரிஷா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த அணியின் தலைவராக திரைப்பட நடிகர் விஷால் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை புத்தாண்டு விருந்துபசார நடன நிகழ்வுகளில் பங்கேற்காத பிரியங்கா சோப்ரா இம்மாதம் முப்பத்தோராம் தேதி இரவு சென்னையில் நடைபெறவுள்ள புத்தாண்டு விருந்துபசார நடன நிகழ்வொன்றில் பங்கேற்க ஆறு கோடி கட்டுள்ளாராம்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
தனுஷ் நடிக்கும் அநேக திரைப்படத்தின் படப்பிடிப்புகளை தெற்காசிய நாடுகளில் நடத்த இயக்குநர் கே வி ஆனந்த் திட்டமிட்டுள்ளார். தனது ஒரிஜினல் கெட்டப்பிலேயே நடித்து பல வெற்றி படங்களை தரும் அஜித்தை ஹாலிவுட் நடிகர் ஜோர்ஜ் க்ளூனியுடன் ஒப்பிட்டு புகழாரம் சூட்டியுள்ளார் நடிகை குஷ்பு. தனுஷ் நடிக்கும் அநேக திரைப்படத்தின் படப்பிடிப்புகளை தெற்காசிய நாடுகளில் நடத்த இயக்குநர் கே வி ஆனந்த் திட்டமிட்டுள்ளார். டி இமான் இசையமைத்த இளைய தளபதி விஜயின் ஜில்லா திரைப்படத்தின் இசை வெளியீடு இன்று இடம்பெற்றது. இப்பொழுது முதல் உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.